ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri ஞானஸ்தலத்து நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு கன்னி லக்ன அன்பர்களுக்கு. கன்னியா லக்னம் என்பது சேவை புரிவது, அர்ப்பணிப்பு உணர்வை வெளிப்படுத்துவது, எதாக இருந்தாலும் ஒரு புத்திசாலித்தனத்தோடவும் ஒரு விவேகத்தோடும் நடந்து கொள்ளக்கூடியது, உழைப்புக்கு அஞ்சாது. இப்போ இந்த அக்டோபர் மாதத்தில் சில விளைவுகளை பற்றி இந்த பதிவில் பார்க்க இருக்கோம். இப்போ சூரியன் நம்ம லக்னத்தில் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போயிட்டுருக்கார். 10ஆம் தேதிக்கு அப்புறம் செவ்வாயினுடைய நட்சத்திரத்துக்கு மாறுகிறார். 17ஆம் தேதி வரைக்கும் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் 1-2 பாதங்களில் இருந்தவர் அதற்கு பிறகு துளாராசிக்கு போய் செவ்வாயினுடைய சித்திரை நட்சத்திரம் 3-4 பாதங்களுக்கு போகிறார். இப்போ இதில் ரெண்டு விதமாக குருவோட ஒரு தொடர்பு வச்சுக்கிறார். கன்னியா லக்னத்திற்கு 9ஆம் வீட்டில் குரு மிருகஸ்ரீஷ நட்சத்திரமான செவ்வாய் நட்சத்திரத்தில் போயிட்டுருக்கார். அப்போ இந்த குருவுக்கும் லக்னத்தில் இருக்கிற சூரியனுக்கும் அந்த 10ஆம் தேதியிலிருந்து 17ஆம் தேதி வரைக்கும் ஒரு சுப விளைவு ஏற்படுகிறது. அதை குறித்து பேச போகிறோம். அதுக்கடுத்து துளாராசிக்கு போய் 23ஆம் தேதி வரைக்கும் 17லேருந்து 23 வரைக்கும் அசுப விளைவாக பண்ணுறாரு குருவுக்கும் சூரியனுக்கும். அதை பற்றியும் பார்க்க போகிறோம். அதுக்கடுத்தது 23ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் 13 நாட்கள் சூரியன் ராகு நட்சத்திரத்தில் போகும்போது நமக்கு 6ஆம் வீட்டில் கும்பராசியில் இன்னொரு ராகு நட்சத்திரமான சதயத்தில் போகிற சனி கிரகம் இருக்க, அந்த சனிக்கும் இந்த 2ஆம் இடத்துல இருக்கிற சூரியனுக்கும் ஏற்படுற கனெக்ஷன் மூலம் அது ஒரு சுப விளைவை ஏற்படுத்துது. இத்தனையும் நம்ம இதில் பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு சூரியன் இப்போ அட் ப்ரெசன்ட் போயிட்டுருக்கிற சந்திரனுடைய அஸ்த நட்சத்திரத்தில் பார்ப்போம் பலன் எப்படி இருக்குன்னு. இப்போ லக்னத்திலேயே சந்திரனுடைய நட்சத்திரத்தில் சூரியன் போனாலும் அதே லக்னத்தில் அதே சந்திரனுடைய நட்சத்திரத்தில் அஸ்தத்தில் தான் கேதுவும் இருக்கார், புதனும் இருக்காங்க. அப்போ இந்த சேர்க்கை பலன்களுக்காக நான் பதிவுகள் போட்டிருக்கேன் 12 லக்னத்திற்கும். அதனுடைய ப்ளஸ் அண்ட் மைனஸ் நம்ம அதில் பார்த்துக்கணும். இப்போ நம்ம ஜனன ஜாதகத்தில் கேது நமக்கு கெட்டவராக இருந்தால் மட்டும் மனக்குழப்பங்கள் நீடிக்கும். இந்த 10ஆம் தேதி வரைக்கும் ஆசிலேஷன் மைண்ட் இருக்கும். தொழில் பலம் அவ்வளோ நல்லா இருக்காது, செலவுகள் அதிகமாக இருக்கும்.
ஒரு அதிருப்தியான மனநிலை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கும். அலைச்சல் திருச்சல் இருக்கும், ஹெல்த்து நல்லா இருக்காது. இதுதான் அந்த பலன். இப்போ அதே கேது நல்லவராக இருந்தாருன்னா எல்லாத்துலேயுமே நல்லது நடக்கும். இப்போ அதுக்கு அடுத்து நம்ம 17, அதாவது 10ஆம் தேதியிலிருந்து 17ஆம் தேதி வரைக்கும் சித்திரை 1, 2 பாதங்களில் போகும்போது தான் நான் சொன்ன குரு கூட 9ஆம் இடத்துல இருக்கிற குரு கூட ஒரு சுப விளைவை ஏற்படுத்துகிறார். ஏன்னா குருவும் செவ்வாய் நட்சத்திரமான மிருகசீரிஷத்தில் போகிறார். செவ்வாய் வந்து இந்த 2 பேரை இணைக்கிறார். அப்போ இது என்ன அப்படின்னா சுப விளைவுன்னு சொல்கிறது. தெய்வ அனுகூலம் கிடைக்கும். ஒரு பாக்கியம்னா வேற ஒன்றும் இல்லை, அதிர்ஷ்டம். இப்போ ஒரு ப்ரொமோஷன் சூழல், ஒரு அதிர்ஷ்டம், வாய்ப்புகள் கிடைக்கிது இல்லையா, ஒரு லக்கு. அதே மாதிரி உறவுகளில் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சி, கணவன் மனைவி உறவு, நம்ம நெருங்கி பழகக்கூடிய நண்பர்களிடம் கொள்ளக்கூடிய உறவு, சகோதர பந்தங்கள், உறவினர்கள் எல்லாத்துலேயுமே ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். 9ஆம் இடம்ங்கிறது பூர்வீகத்தை குறிக்கிறது, குலதெய்வத்தை குறிக்கிறது, மேல் படிப்பை குறிக்கிறது, ஆராய்ச்சி கல்வியை குறிக்கிறது. இதெல்லாம் அதாவது ஒரு யாத்திரைகள் கோயில்களுக்கு போகிறது, இதுக்கெல்லாமே சிறப்பாக இருக்கும். அந்த வகையில் இந்த செவ்வாயின் மூலமாக இந்த குருவும் சூரியனும் ஒரு சுப விளைவை பெறதுனால செலவுகளும் சுப செலவுகளாக நடக்கும். பிரயாணம் போனாலும் ஒரு சுபமாக இருக்கும். அதே மாதிரி நமக்கு ஒரு தொழில் ரீதியாக நமக்கு மகிழ்ச்சியும் கொடுக்கும், குடும்ப உறவுகளும் மகிழ்ச்சியை கொடுக்கும். 17ஆம் தேதிக்கு மேலே 17ல் இருந்து 23ஆம் தேதி வரைக்கும் துளாராசியில் உள்ள சித்திரை நட்சத்திரத்தில் போகிறார். 3, 4 பாதங்களில் சூரியன் போகிறார். அப்போ என்ன ஆகுதுன்னா சூரியனுக்கும் குருவுக்கும் ஒரு நெகட்டிவ் எனர்ஜி கிரியேட் ஆகுது. இதுக்கு அசுப விளைவுன்னு பேர். நமக்கு 2ஆம் இடம் பணஸ்தானம்தான், 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம்தான். ஆனால் இந்த 2ஆம் இடத்துக்கு 9ஆம் இடம் வந்து 8ஆம் இடமாக வேலை செய்யும். அப்போ கையிருப்பு, சேமிப்பு, பண வரவுக்கு கொஞ்சம் பிரச்சனை உண்டுன்னு அர்த்தம். சேமிக்க விடாது. 9ஆம் இடத்துக்கு இந்த 2ஆம் இடம் வந்து 6ஆம் இடமாக செயல்படும்போது தந்தை வழி உறவுகள் அவ்வளவு சோபிக்காது. நம்ம பிரியமாக பழகிறவங்க கிட்ட ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்காது. அதில் சில உறவுகளில் பாதிப்புகள் ஏற்படும். அதே மாதிரி கல்வி ரீதியாக, வெளிநாட்டு கல்வி, ஆராய்ச்சி கல்வி ரீதியாகவும் பிரச்சனைகள் ஏற்படும் இந்த 7 நாளில் மட்டும். அதுக்கப்புறம் 23ஆம் தேதியிலிருந்து ராகு நட்சத்திரத்துக்கு சூரியன் போகிறாரு. நவம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் 13 நாட்கள் அந்த ராகு நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். இப்போ வந்து சனிக்கும் சூரியனுக்கும் ஒரு சுப விளைவு ஏற்படுகிறது. சனி நம்மளுக்கு லக்னத்திலேருந்து 6ஆம் வீட்டில் கும்பராசியில் அவர் வந்து ராகுனுடைய இன்னொரு நட்சத்திரமான சதயத்தில் போயிட்டுருக்கார். அப்போ இந்த ராகு வந்து இந்த ரெண்டு பேரை கனெக்டிவிட்டி பண்ணுது. இதனால் என்ன ஆகும்னா 2ஆம் இடத்துக்கும் 6ஆம் இடத்துக்கும் பொருள் சார்ந்த நன்மைகளை கொடுக்குது. இப்போ கடன் தேவைப்படுதுன்னு வைங்க, நம்மளுக்கு உடனே கடன் கிடைச்சிரும். அது நமக்கு மேலதிகாரிகள் பெரிய மனிதர்கள் உடைய சிபாரிசில் அவங்க மூலமாக அவங்களால் கிடைக்கும். கீழே வேலை செய்கிற உழைப்பாளிகள் நமக்கு கீழே நமக்கு டிபெண்ட் பண்ணி இருக்கிறவங்களுடைய உதவியினாலையும் கிடைக்கும். அப்போ இந்த ரெண்டு வகையில் சூரியன் சனி ஒரு கனெக்டிவிட்டியை ஏற்படுத்தி நமக்கு நன்மை செய்கிறார். அதே நேரத்தில் நம்ம ஒரு ஜாப் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னாலும் அந்த ஜாப் ஒர்க்கில் இப்போ ஒரு கவர்மெண்ட் ஆர்டர் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி, அதே இதில் நமக்கு உழைப்பு நம்ம நம்பி இருக்கிறவங்க கரெக்டாக உழைச்சி கொடுத்து அதை டெவலப் பண்ணுறாங்க. அப்போ தொழிலை விரிவாக்கம் பண்ணுறதுக்கு நல்ல டைம். தொழில் வளர்ச்சி, சொந்த தொழில் பலம் படுவது, அதனால் நமக்கு ஒரு ப்ரொமோஷன், நம்மளுடைய அதிகாரம் அதில் வந்து ஒரு ஸ்டேஜ் மேலே போகிறதுக்கு வாய்ப்புகள் நல்லாயிருக்கும். ஆனால் சூரியன் சனி ரெண்டு பேரும் ஆகாத கிரகங்கள், பகை, ஒருத்தருக்கொருவர் பகை பாராட்டக்கூடியவர்கள். அவர்கள் வந்து இந்த பாவத்தில் கனெக்டிவிட்டி பண்ணும்போது அது சின்ன நெருடல் இருக்கும். அது வந்து உணர்வு ரீதியாக அனுபவிக்கக்கூடியது. இப்போ பொருளாதாரத்திலேயே இப்போ இந்த 2ஆம் இடம் அப்படிங்கிறது கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம். அந்த கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறதுல ஒரு மன கஷ்டங்கள் கூட இருக்கும்ல. நம்மளுக்கு வந்து ஒரு கடமைக்கு நமக்கு ஒரு சம்பளம் கொடுக்கறது எப்படி, நம்மளை பாராட்டி நமக்கு ஒரு சம்பளம் கொடுக்கறது எப்படி? அப்போ ஒரு பேருக்கு சம்பளம் வாங்கிறதுக்கு ஒரு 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 ஸ்ட்ரெஸ் இருக்கும். அல்லது நம்மளை வந்து ஒரு அப்ரிஷியேஷன் பண்ணாமல் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய வெகுமதிகள் நம்மளை அவ்வளோவா கவராது. அதே நேரத்தில் பெனிஃபிட் தான், ஆனால் எமோஷனலி ரொம்ப மகிழ்ச்சியாக நான் அதை அனுபவிக்கலை அப்படிங்கிற உணர்வு இருக்கிறது தான் அந்த பிரச்சனை. இதே நீங்கள் உறவு ரீதியாக விஷயங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா 2ஆம் இடங்கிறது கணவன் மனைவி உறவுக்கு 7ஆம் இடத்துக்கு 8ஆம் இடம், 6ஆம் இடம் என்கிறது 7ஆம் இடத்துக்கு 12ஆம் இடம். அப்போ பேசுகிற பேச்சினாலேயே பிரச்சனைகள் வந்துக்கிட்டு இருக்கும். அதே மாதிரி பணம் கொடுக்கல் வாங்கல் ரீதியாகவும் வேலை பார்க்குற ரீதியாகவும் இடம் விட்டு இடம் போய் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பக்கம் வேலை பார்ப்பாங்க கணவன் மனைவி, அது ரீதியாகவும் பிரச்சனைகள் வரும். அப்போ இந்த காலகட்டத்தில் இந்த 13 நாட்களில் அது ரீதியாக நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
அப்போ சுப விளைவுன்னு பேர் தான், ஆனால் ரெண்டு பாவ கிரகங்கள், அது என்ன பாவங்கள் ரீதியாக பலனை வழங்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம ஜோதிடத்தை அணுகணும். நான் முதல்லயே சொன்ன மாதிரி இந்த பாஸ்கர அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தை அடாப்ட் பண்ணி வெற்றி பெறுங்கள் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.